வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் குதிரைவாலி அரிசியில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பேருக்கு ஏற்றது போலவே புதுமையான மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கக்கூடியது தான் குதிரைவாலி அரிசி. மிகவும் சிறிய தானிய வகையை சேர்ந்த குதிரைவாலி அரிசி பல முக்கியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டு பல முக்கியமான நிறைய மருத்துவ நன்மைகளையுமே நமக்கு கொடுத்து உடலை ஆற்றலாக வைத்திருக்கும். விட்டமின் சத்துக்கள், தாதுக்கள், நார் சத்து, புரதம், கார்போஹைட்ரேட் என பலவும் குதிரைவாலி அரிசியில் இருக்குது. இரும்புச்சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B அடங்கியிருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசி அவசியம் எப்போ போல நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது என்னென்ன நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்புகள் வலிமையாக இருப்பதற்கு நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குதிரைவாலி அரிசியில் பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் காணப்படுது. ஸோ இந்த குதிரைவாலி அரிசி நம்ம சமைக்கும் பொழுது கால்சியம் பாஸ்பேட்டாக மாறுது. இதனால் தினசரி உணவுகளில் குதிரைவாலி அரிசி சமைத்து சாப்பிடும்போது நமக்கு இந்த கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து இதெல்லாமே கிடைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா எலும்புகள் வந்து வலிமை பெறுவதோடு பற்களும் உறுதியாக இருக்கும், தசைகளும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பற்கள் வலிமையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஈறுகள் ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, தாடை எலும்பு அடர்த்தி வந்து குறைவது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பற்களில் வந்து மஞ்சள் கரையான பிளேக் வந்து அதிகமாக படிவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா வாய் ஆரோக்கியம் மேம்படும், எலும்புகள் பற்கள் உங்களுக்கு வலிமையாக இருக்கும், தசை பிடிப்பு எதுவுமே உங்களுக்கு ஏற்படாது, தசைகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் தான் இந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளையுமே உங்களுக்கு குதிரைவாலி அரிசி கொடுக்காது. எலும்புகளை பன்மடங்கு உங்களுக்கு வந்து குதிரைவாலி அரிசி பலம் பெற வைக்கும். சர்க்கரை வியாதிக்கு தீர்வாக குதிரைவாலி அரிசி இருக்குங்க மக்களே. பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அதிகமாக உணவுகளில் கார்போஹைட்ரேட் அதை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தோம்னா பிளட்டில் சுகருடைய அளவு இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ குதிரைவாலி அரிசியை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து உங்களுக்கு கார்போஹைட்ரேட் கிடையாது, நார்ச்சத்து தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த சர்க்கரை நோயாளிகள் பலர் வந்து அரிசி உணவுக்கு பதிலாக கோதுமையை தான் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோதுமையை காட்டிலும் குதிரைவாலி அரிசி தான் உடலில் அதிக அளவில் உடனே சர்க்கரை வந்து சேர விடாமல் தடுக்கும், ரத்தத்தில் படிந்திருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையும் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இப்போ வந்து நீங்கள் கோதுமையை சாப்பிடக்கூடாது அப்படின்றது இங்கே வந்து அர்த்தப்படாது. கோதுமையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், குதிரைவாலி அரிசியும் எடுத்துக்கொள்ளலாம். சரி விகித அளவுகளில் இந்த கோதுமையும் குதிரைவாலி அரிசியும் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த குதிரைவாலி அரிசி உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் அளவை கட்டுப்படுத்திட்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை விடுபட வைத்துவிடும். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது குதிரைவாலி அரிசி இப்போ இருந்து எடுத்துக்கொள்ளும் போது அந்த சர்க்கரை வியாதி அப்படின்ற பேச்சுக்கு இடம் இருக்காது.
மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. நார் சத்து மற்றும் இரும்புச்சத்து குதிரைவாலி அரிசியில் அடங்கியிருக்கு. ஆகையால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் குதிரைவாலி அரிசியை நாள்தோறும் சமைத்து சாப்பிடும்போது அவங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் மூல பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசியை அவங்க ரிசர்ச் பண்ணும்போது என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னா பரிந்துரை செய்யப்படுது பல பேருக்கு. ஏன்னா அது அவங்களுக்கு மூலம் சார்ந்த புண்களையுமே குணப்படுத்துவதற்கு உள்ளிருந்து அவங்களுக்கு ஊட்டச்சத்துக்களை அளிக்குது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய குதிரைவாலி அரிசியில் நார் சத்து இருக்குது. அதனால் அது நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுத்தாது. ஏன்னா மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனிதர்கள் வந்து அந்த நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கும் பொழுது தான் குடல்களில் மலம் இறுகி போயிடும். அப்போ நமக்கு மலம் கழிக்கிறதுக்கான ஒரு சிரமம் வந்து உண்டாகும். ஸோ இப்போ இதை நம்ம நீக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் போது அந்த நார் சத்து வளமான நமக்கு கிடைக்கிறதால குடல்களில் மலம் இறுகி போவது தடுக்கப்படும். நமக்கு வந்து உணவுகள் சாப்பிடுவோம், அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நார் சத்து நமக்கு வந்து இருக்கிறதால நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அந்த கழிவுகள் வந்து வெளியேறிடும். அதுக்கு தான் நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளணும். கண் குறைபாட்டை தடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. பீட்டா கரோட்டின் சத்து குதிரைவாலி அரிசியில் இருக்குது. ஸோ இந்த பீட்டா கரோட்டின் வந்து கண் குறைபாட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட முக்கியமான ஊட்டச்சத்து. அதனால் தினசரி குதிரைவாலி அரிசி சமைத்து நம்ம சாப்பிட்டு வரும்போது கண் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வை திறன் நமக்கு அதிகரிக்கும் மற்றும் கண்களை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையத்தையும் நாளடைவில் படிப்படியாக நம்மளால் நீக்க முடியும். ஸோ இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமே ஊட்டச்சத்து பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியதில் முதல் காரணமாக இருக்குது. அப்போது நம்ம குதிரைவாலி அரிசிலாம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த பீட்டா கரோட்டினால் நமக்கு கிடைச்சது அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு பார்வையை கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். நமக்கு வந்து கண் கருவிழிகளில் சேதம் ஏற்படுவது, விழி படலம் பாதிக்கப்படுவது, மாலை கண் நோய், AMD degeneration, இந்த மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடாலேயோ அல்லது பலவிதமான பிரச்சனைகளாலேயோ கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா அதை நம்ம சரி பண்ணிட்டு கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் மென்மேலும் கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படாமல் இருக்கிறதுக்குள்ள நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குதிரைவாலி அரிசியில் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்சத்து, தாது உப்புக்கள் பெருமளவில் இருக்கிறதால உடல் எடையை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு குறைக்கிறதுக்கும் இது அதிகமாக பயன்படுகிறது. அதோட உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் குதிரைவாலி அரிசி வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ புரோட்டீன், மாவுச்சத்து, நார்சத்து, தாது உப்புக்கள் இதெல்லாம் இருக்குது. என்ன என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நார்சத்து, இந்த உணவுகள் எல்லாமே. ஸோ இந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய அதிக கலோரிகள் நம்ம உணவுகளை எடுத்துக்கொள்வதை தடுக்கும். ஏன்னா இதெல்லாமே பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா ஒருத்தருடைய உடல் எடையை வந்து அவங்க குறைக்கணும் அப்படின்னா முதல்ல அவங்க அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதை தடுக்கணும். அதே போல் வந்து பார்த்தோம்னா பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஊட்டச்சத்து தரக்கூடிய குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கணும். ஏன்னா பசியை வந்து பட்னி கிடந்து நம்ம உடல் எடையை வந்து குறைக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா குறைந்த கலோரி இருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா பசியை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அரிசி மேற்கொண்டு உங்களுக்கு வந்து உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். கொழுப்புகளும் உங்களுக்கு படியாது. அதே போல் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளும் உங்களுக்கு ஆற்றலாக மாற்றப்படும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறதால தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைஞ்சிரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் உங்களுடைய உடல் எடையெல்லாம் குறைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். செரிமான பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசி ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ குதிரைவாலி அரிசியை தினசரி உணவுகளை நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது செரிமான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் உடலை வந்து கட்டுக்கோப்போட வைத்துக் கொள்வதற்கும் இது ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க.
அதே சமயம் முதியோர்களுக்கு ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறுகளை குதிரைவாலி அரிசி சரி செய்யறதுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ குறிப்பாக முன்னாடியே பார்த்துருப்போம், குதிரைவாலி அரிசி வந்து மலச்சிக்கல் பிரச்சனை சரி பண்ணுது அப்படின்னு. ஸோ ஒட்டுமொத்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளையுமே முதியோர்களுக்கு சரி பண்ணக்கூடியது தான் குதிரைவாலி அரிசி. இப்போ நம்ம வந்து இளைஞர்களை தொடங்கி எல்லாருமே வந்து குதிரைவாலி அரிசி எடுத்து தான் இருப்போம். முதியோர்களுக்கு வந்து பார்த்தோம்னா கடுமையான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு அந்த டைஜஷன் சிஸ்டமே வீக்காக தான் ஆரம்பிக்கும். அந்த மாதிரி சமயத்திலுமே டைஜஷனை வந்து முதியோர்களுக்கு சிறப்பாக வழங்குவதற்கான வளமான ஊட்டச்சத்துக்கள், குறிப்பாக நார் சத்து எல்லாமே குதிரைவாலி அரிசியில் இருக்கிறதால முதியவர்கள் தொடர்ந்து வந்து குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் போது செரிமான பிரச்சனை உங்களுக்கு இல்லாமல் அவங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோயை குணப்படுத்துவதற்கும் மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கும் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில் இரும்பு சத்து, புரதச்சத்து, நார் சத்து அதிக அளவில் இருக்கிறதால ஸோ குறிப்பாக அந்த இரும்பு சத்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய ரத்த சிகப்பணுக்களினுடைய அளவுகளை கரெக்டான லெவலில் நமக்கு வைத்திருக்கும். ஒருவேளை குறைஞ்சிச்சு அப்படின்னாலுமே அதை வந்து கரெக்டான லெவலுக்கு கொண்டு வந்துடும். அப்போ ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் கரெக்டாக இருக்கும். ஹீமோகுளோபின் உடல் பாகங்களுக்கு ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். ஸோ அப்போ நம்ம வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு வந்து இந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு இரும்புச்சத்து பற்றாக்குறையாக இருந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து ரெட் பிளட் செல்ஸும் பற்றாக்குறையாகும். ரெட் பிளட் செல்ஸ் பற்றாக்குறையாகும் போது ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட்டும் குறைஞ்சிறதால ஆக்சிஜன் சப்ளை உங்களுக்கு கிடைக்காதால அனிமியா உங்களுக்கு ஏற்படும். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, உடல் பலவீனம், குமட்டல், வாந்தி இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும். அதிகமாக வந்து கவனமின்மை பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். எதையுமே உங்களால் வந்து சிந்தித்து செயல்பட முடியாது, கவனிக்கவே முடியாது, ஒரு விஷயத்தை சோர்ந்து இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை க்யூர் பண்ணணும்னா வளமான அளவில் இரும்பு சத்து நம்ம எடுத்துக்கணும். அப்போது குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டோம்னா இரும்பு சத்து கிடைக்கும், ரெட் பிளட் செல்ஸ் வந்து கரெக்டான லெவலில் வந்துடும், ஹீமோகுளோபினுடைய லெவலும் கரெக்டான லெவலில் இருக்கிறதால ஸோ நமக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளை உடல் எங்கும் கிடைக்கும் பொழுது ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம வந்து இருக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து குதிரைவாலி அரிசி ஹீமோகுளோபின் ப்ராப்ளத்தை வந்து கண்ட்ரோல், அது ஹீமோகுளோபின் வந்து கம்மியாக வச்சிருக்கிறவங்களாம் அந்த இரும்புச்சத்து பிரச்சனையை நீக்கிக் கொள்வதற்கு எடுத்துக்கொள்ளலாம். சளி இருமல் பிரச்சனைக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும்போது நலம் கிடைக்கும். நீர்க்கடுப்பு பிரச்சனை தீர்வதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளலாம். இதய நோய்க்கு தீர்வளிக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். ஆழ்ந்த உறக்கத்திற்குமே குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். ஸோ இது போல் நிறைய பிரச்சனைகளை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.